செயலாளர் அன்பு சகோதரர் அமராவதி செல்வராஜ் கிருஷ்ணன் அம்பலம் அவர்களும் kottaiyur பேரூராட்சி kottaiyur பேரூராட்சியின் கவுன்சிலர் திமுக சாக்கோட்டை ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் கே ஆர் ஜி காளீஸ்வரன் அவர்களும் தெற்கு தெரு வழக்கறிஞர் அண்ணன் காளிதாஸ் அவர்களும் விபி வாழைப்பால் திருநாளர் அண்ணன் தா பாண்டிச்செல்வன் அவர்களும் பெரிய மாட்டை துவக்கி வைப்பார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாடு கூட்டி வரட்டா ஒரு ஆள் சீட்டு வாங்கிக்க. ஒவ்வொரு மாடுடையும் விழா கமிட்டியார் மாடு கூட்டி வரட்டினா ஒவ்வொரு மாட்டையும் சீட்டு வாங்கிக்கங்க. சரியான எண்ணில் நிற்கிறாங்களான்னு பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மாட்டை அடைத்து ஓட்டாதீர்கள், கண்ணியத்துடன் நடந்து கொள்ளவும். பந்தய களத்தில் எந்த ஒரு தகராறும் இருக்கக்கூடாது. பந்தய சங்கத்தின் விதிமுறை.
போ போ.
மாடு விட்டாதீங்க, காரை ஓரம் கட்டிக்கலாம். போட்டு போட்டா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள்.
மெதுவா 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 மெதுவா.
முதலாவதாக புதுப்பட்டி கே எஸ் கணபதி அமராவதி வேலுகிருஷ்ணன் அம்பலம். இரண்டாவது பிடிப்பதற்கு பெசியப்ப போனாரா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரண்டாவதாக கூத்தலூர் பெசியப்ப போனார் நினைவாக வியாசிரி கோவிலூர் பேரூர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில்லை இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே எஸ் கணபதி அமராவதி இரண்டாவதாக நிறுத்தியப்பட்டி, நான்காவதாக நகரம் பட்டியா, ஐந்தாவதாக மருதங்குடியா, ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கானாடு காத்தான், ஏழாவதாக கணக்கம்பட்டியா, எட்டாவதாக
விடு விடு விடு. மதமான மதமான விடு
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பண்ணுவான் பண்ணுவான்.
விடு விடு. ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க, அது போட்டு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டியார். முதல் அமராவதி வேலுகிருஷ்ணன் அம்பலம், இரண்டாவதாக கணக்கப்பட்டி கஸ்தூரி, இரண்டாவதாக நெத்தியப்பட்டி உதவியா சதீஷ்குமார் மேலூர் சிக்கிபாய், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கூத்தலூர் சசியப்பனார் நினைவாக வியாஸ்ரீ கோவிலூர் பேரூர், நான்காவது பரிசு பெறுவதற்கு ராநாடு காத்தானா நிலையானூர் இன்ஜினியர் பாஸ்கர் மகேஸ்வரியா, புதுப்பட்டி கணக்கம்பட்டிக்கு தெற்கு முறையா, நகரம்பட்டி கரியான்குடி கார்குடி கண்ணதாசனா. கடுமையான நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் கணபதி அமராவதி வேலு கிருஷ்ணன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரி திருப்பட்டி கணேசன்.
ஆ ஆ
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்குலப்பட்டி உதவியா சதீஷ்குமார் வேலூர் சிக்கிப்பாய் ஓட்டி வருகின்ற சாரி பதினெட்டாம் தேதி சேர்ந்த மணி.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஓரமாக ஸ்லோ பண்ணு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா.
ஆ
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு புதுப்பட்டி கனகமன் சதீஷ்குமார் நகரம்பட்டி கல்யாணி கார்குடியா, முதல் பரிசு பெறுவதற்கு வேண்டியதான். முதல் பரிசு பெறுவதற்கு பஸ் பஸ் சாமி கவனம் பஸ் நகரம் பத்தியா கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி ஓடி. அங்கே அங்கிட்டு லெஃப்ட்ல லெஃப்ட் லெஃப்ட் ரைட். இல்லை போ போ அப்படியே போ.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தானா வயலா கடுமையான போராட்டம். நகரம் மத்தியா பள்ளி பூரா மருளன் குடியா கடுமையான போராட்டம். தங்கள் வேண்டுதல் முதல் பரிசு பெறுவதற்கு நம்பலாம். ஓட்டு வருகின்ற சார் வெட்டப்பட்டு கருவுக்கா. இரண்டாவதாக நிறுத்தப்பட்ட உடனடியாக சதீஷ்குமார் மேலூர் சிக்ஸ்டி ஃபைவ் ஓட்டு வருகின்ற சார் பதினெட்டாவது. மூன்றாவதாக நகரம் பற்றி கருத்தாங்குடி காவல்துறை கட்டு ஓட்டு வருகின்ற சார் கண்ணதாசன். நான்காவதாக தர்ம சாஸ்தாபுரம் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நகரம் பத்தியா முனையா நூறா நெற்குல பத்தியா கடுமையான போராட்டம்.
நிப்பா நிப்பாடி ஒரு ஒரு நிப்பாடி.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ganapathi
ஓடி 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 ஓடி. அப்படி போ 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 போ. போய்க்க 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 போய்க்க.
அமராவதி இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு நெற்குயப்பட்டி ருதனியா சதீஷ்குமார் மேலூர் சிக்கிபாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கரியான்குடி காவிஞ்சனை கண்ணதாசன். நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
போ மொதல் மொதல் மாடு போ.
புதுப்பட்டி கே எஸ் டி கணபதி அரிமளம் அமராவதியை சேர்ந்த வேலுகிருஷ்ணன் நம்பரம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதாக பிள்ளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா, புதுப்பட்டி கணக்கம்பட்டியா, தானா வயலா கடுமையான போராட்டம். கூத்தலூர் கோவிலூரா, கானாடு காத்தால் பதினெட்டாம் படி கருப்பர்குடியா. பஸ் பஸ் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி, அமராவதியை சேர்ந்த வேலுகிருஷ்ணன் நம்பலாம். ஓட்டி வருகின்ற சாரி தெற்கப்பட்டி கணேசா. போட்டா பைக் போட்டா இருபத்தி போய் பொறுப்புக்கு பைக் போட்டா. சதீஷ்குமார் மேலூர் சிக்கிபாய். மூன்றாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காரிதுணை கண்ணதாசன். நான்காவது பரிசு பெறுவதற்கு மருதங்குடியா தானா வயலா கடுமையான போராட்டம். துணையாளர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி நான்காவதாக. போட்டு போட்டு முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி அமராவதி, இரண்டாவதாக நெற்குயப்பட்டி மேலூர், மூன்றாவதாக நகரம்பட்டி. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசா, மூன்றாவதாக நெற்குயப்பட்டி உதவியா சதீஷ்குமார் மேலூர் சிக்கிபாய். கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கண்ணதாசனார் மணியா. போட்டு வேன் போட்டான் போட்டான். முதல் பரிசு அந்த உள்ள வைத்திருக்கிறோம். இந்த வட்டம் இருக்கிற வட்டத்துல வைத்திருக்கிறோம். இந்த முதல் மாடு ரெண்டாம் மாடு மூணு போயிருக்குமே. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே எஸ் கணபதி அமராவதி வேலுகிருஷ்ணன் நம்பலாம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெருப்புப்பட்டி உதவியா சதீஷ்குமார் மேலூர் சிக்கிபாய்.
நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி, இப்படியே நிப்பாட்டி. ஹேய். ஆ வா.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக முதலில் வந்து எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு அமராவதி வேகக்க சிதம்பரம் புதுப்பட்டி கே எஸ் ganapathi.
பைக்கு பைக்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெற்குவப்பட்டி ருமினியா சதீஷ்குமார், வேலூர் சிட்டி பாய். மூன்றாவதாக நகரம்பட்டி கடியான்குடி காளிதுணை கண்ணதாசன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்பது வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக முதல் பரிசு கொண்டிருக்கின்றார். நம்ம இரண்டாவது மாட்டு பைக் நின்றுங்கன்னு சொன்னேன். முதல் பரிசு பெறுவதற்கு மஞ்சப்பணி யாரு தம்பி முன்னாடி இருக்கிற மஞ்சப்பணியா? முதல் பரிசு பெறுவதற்கு தெற்கு பட்டியா நற்சுக பட்டியா? தெற்குப்பட்டி கணேசனா பதினெட்டாம் படி மணியா? பார்வை கவனம் வரசு ஓட்டிக்கிறேன். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன்ற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. நேரு பேர் வர போட்டுக்கிறா. மூன்றாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசன் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணதாசா. பல்சர் வாங்க, பல்சர் வாங்க, பல்சர் வாங்க. போட்ட ஒரு ஒரு லாரி லாரி. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம். மூன்றாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசா. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே சி கணபதி அமராவதி வேலுகிருஷ்ணன் அம்பலம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நற்சுவப்பட்டி ரதன்யா சதீஷ்குமார் மேல் பதினெட்டாம் சேர்ந்த மணியா நகரம்பட்டி கண்ணதாசனா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு பெறுவதற்கு அமராவதி வேலுகிருஷ்ணன் அம்பலா, புதுப்பட்டி கே எஸ் சி கணபதி. மாடு தேங்குதுல. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நெருப்புப்பட்ட ரிதன்யா சதீஷ்குமார். லாரி லாரியா கணேசா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு அமராவதி வேலுகிருஷ்ணன் நம்பலாம். மூன்றாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசா. நான்காவதாக புதுப்பட்டி கோமாரியம்மன் துணை கணக்கம்பட்டி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு அமராவதி வேலுகிருஷ்ணன் நம்பலாம். ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டம் பிரேம். இரண்டாவதாக நிறுத்தப்பட்ட ருமியா சதீஷ்குமார் மேலூர் சிக்கி பாய். மூன்றாம் தெத்துப்பட்டி கணேசன். முதல் பரிசு மூன்றாவதாக நகரம்பட்டி சேர்ந்துக்கலாம் கரியான்குடி காளிதுணை கண்ணதாசன். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டிய உரிமையாளர் கண்ணதாசன், துணைச்சாரதி சுதா. முதல் பரிசு பெறுவதற்கு Pudupatti K S P Ganapathi, Amaravathi Velukrishnan Ambalam. இரண்டு மகேஸ்வரியா, தானா வயலா, மருதன் குடியா. பைக் வாங்கினானே இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு வரேன், பைக் வாங்க. வர்றது ரெண்டு வண்டியும் வருது, ஏன் வர பைக் வர்றியா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுகிருஷ்ணன் அம்பலம், மேலூர் சிட்டி பாய்சா. புதுப்பட்டி கே எஸ் சி கணபதியா, நிறுத்தப்பட்ட ரெவன்யா சதீஷ் குமாரா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலில் சொல்லி எடுத்த முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி, அமராவதி வேலுகிருஷ்ணன் அம்பலம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெற்குவப்பட்டி சூர்யா சதீஷ்குமார், மேலூர் சிட்டிபாய். மூன்றாவது வேலுகிருஷ்ணன் அம்பலம், புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நெற்குவப்பட்டி ருதனியா சதீஷ்குமார். சார்பில் கவனம், நேருக்கு நேரு அரசு ஓட்டுகிறார். நேருக்கு நேரு சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலு கிருஷ்ணன் அம்பலம். புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி. இரண்டாவதாக நெற்குவப்பட்டி ருதனியா சதீஷ்குமார், மேலூர் சிட்டி பாய். மூன்றாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காய் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி, அமராவதி வேலு கிருஷ்ணன் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டியை சேர்ந்த கணேசன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஏத்தாப்புல வண்டி வண்டி கணேசா மணியனே வண்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் மாநகரியில் நம்பலாம். புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெற்குவப்பட்டி ருதனியா சதீஷ்குமார். சார்பில் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. ஒருத்தர் ஒருத்தர் நேருக்கு நேரம் வரசு ஓட்டணும். அந்த ட்ராக்ல இருந்து இந்த ட்ராக் போனேன், இந்த ட்ராக்ல இருந்து அந்த ட்ராக் போனேன்ற வேலையா இருக்க கூட நேருக்கு நேரம் வரசு ஓட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டம். தெற்குப்பட்டி கணேசனா பதினெட்டாம் ஒரு மணியா. துணைச்சாரதி வினிதா, துணைச்சாரதி ஆனந்தா. முதலில் கட்டி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி, அமராவதி வேலு கிருஷ்ணன் அம்பலா. முதலில் கட்டி எடுத்த முதலாவதாக புதுப்பட்டியா நெற்குவப்பட்டியா மேலூரா அமராவதியா? முதலில் கட்டி எடுத்த முதல் அமராவதியை சேர்ந்த வேலு கிருஷ்ணன் அம்பலா. இரண்டாவதாக நெற்குவப்பட்டி ருதனியா சதீஷ்குமார், வேலூர் சிட்டிபாய். நாங்க வாக்கையில மூன்றாவதாக நகரம் பட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி. புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு வரசோதி சாமியில் கவனம். வெளியே முடிய போது அவங்க
போ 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 லைட்டாக போ போ.
முதல் பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி.
ஆ எப்படி
மாடு மாடு போடு. புதுப்பட்டியா நகரம் பட்டியா?
jallikattu பேரவையின் சிவகங்கை மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய
புதுப்பட்டியா நகரம் பட்டியா?
அண்ணா அண்ணா தள்ளி அண்ணா தள்ளி
ஐயா சாவல்
புதுப்பட்டியா நகரம் பட்டியா?
அடிங்க.
பழனிசாமி அவர்களும்
டேய், எப்படி வருது?
புதுப்பட்டி.
தமிழ்நாடு jallikattu சங்கத்தின் சிவகங்கை மாவட்ட செயலாளர்
நான்காவதாக நகரம்பட்டி பெரியாங்குடி காளிதுணை.
அவர்களையும் விழா குழுவினர் சார்பாக வருக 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 என வரவேற்கிறோம்.
பத்து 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 பத்து.